இந்தியாவின் மிக பழமையான joint stock வங்கி அல்லாஹாபாத் வங்கி 1865 ஏப்ரல் 24-ஆம் தேதி அல்லாஹாபாதில் சில ஐரோப்பியர்களால் தொடங்கப்பட்டது. 155 ஆண்டுகள் செயல்பட்டு, 2020-ல் இந்தியன் வங்கியுடன் இணைந்தது. ஆரம்பத்தில் உள்ளூர் வர்த்தகத்தில் கவனம் செலுத்தி, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் விரிவடைந்தது. 2007-ல் ஹாங்காங் கிளையையும் தொடங்கியது. 1969-ல் தேசியமயமாக்கப்பட்டு, சிறந்த ரீட்டெயில் வங்கி சேவைகளில் முக்கிய பங்கு வகித்தது அல்லாஹாபாத் வங்கி. இந்தியாவின் முதல் தனியார் வங்கி Axis வங்கி 1993-ல் RBI வழிகாட்டுதலின் கீழ் தொடங்கப்பட்டது. இன்று இந்தியாவின் முன்னணி தனியார் வங்கிகளில் ஒன்றாக வளர்ந்து, ரீட்டெயில், கார்ப்பரேட் மற்றும் செல்வ மேலாண்மை சேவைகளை வழங்குகிறது Axis வங்கி. ISO சான்றிதழ் பெற்ற முதல் வங்கி கனரா வங்கி மொத்த கிளை வங்கி சேவைகளுக்காக ISO சான்றிதழைப் பெற்ற முதல் இந்திய வங்கியாகும். இது தர மேலாண்மை மற்றும் வாடிக்கையாளர் திருப்திக்கான அதன் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியது. கிராமப்புற வங்கி தேசிய வேளாண் மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு வங்கி கிராமப்புறங்களில் மைக்ரோஃபைனான்ஸ் மற்றும் வேளாண் கடன்களை மேம்படுத்த உருவாக்கப்பட்டது. இது சுய உதவிக்குழுக்கள் மற்றும் கிராமப்புற திட்டங்களை ஆதரிக்கிறது. மத்திய வங்கியின் வரலாற்று பங்கு 1935-ல் நிறுவப்பட்ட இந்திய ரிசர்வ் வங்கி RBI இந்தியாவின் பேங்கிங் அமைப்பை ஒழுங்குபடுத்துவதுடன் மியான்மார் போன்ற நாடுகளுக்கு அவர்களின் மத்திய வங்கிகள் உருவாகும் வரை சேவையளித்தது.